காஞ்சிபுரத்தை அடுத்த தேனம்பாக்கம் சிவாலயத்தில் அம்மையப்பனுடன் அருள் புரியும் சோம கணபதியை தரிசிக்கலாம். திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரியின் உக்ரம் தணிக்க தேவியின் காதுகளில் ஸ்ரீ சக்கரம், சிவ சக்கரம் பொறித்த தாடகங்கள் அணிவித்த பிறகும் உக்ரம் தொடர்ந்தது. உடனே ஆதிசங்கரர் அன்னையின் முன் விநாயகரை பிரதிஷ்டை செய்ய உடனே தேவி குளிர்ந்தாள். அந்த விநாயகரை இன்றும் தரிசிக்கலாம். சென்னை கிழக்கு தாம்பரம் ஸ்கந்தாசிரமத்தில் புவனேஸ்வரி அன்னையின் எதிரே சுவாமிநாதன் என்னும் பேரில் முருகப்பெருமான் அருள விநாயகர் கமல விநாயகர் என்னும் திருநாமத்துடன் தேவியின் கருவறை அருகே சன்னதி கொண்டுள்ளார். திருப்பாதிரி புலியூர் என்னும் கடலூரில் அன்னை பெரிய நாயகியின் தவத்திற்கு உதவிய விநாயகர் கையில் பாதிரி மலர்களை ஏந்தி தரிசனமளிக்கிறார். ஆந்திர மாநில ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் ஆலயத்தில் கைகளில் எழுத்தாணி ஏடு வைத்துக் கொண்டு சாட்சி கணபதி அருள் புரிகிறார். கோயிலுக்கு வருவோரை சாட்சியாக குறி வைத்துக் கொள்ளவே இவை இரண்டுமாம். இவரை வணங்கிய பின்தான் பிரம்மராம்பிகை சமேத மல்லிகார்ஜுனரை தரிசிக்க வேண்டும் என்பது நியதி. காஞ்சிபுரம் வேலூர் பாதையில் உள்ள திருவலம் என்னும் திருத்தலத்தில் மாங்கனிக்காக அம்மையப்பனை வலம் வந்த விநாயகரையும் அந்த விநாயகருக்கு மாங்கனி அளித்த தனு மத்தியாம்பாளையும் தரிசித்து மகிழலாம். சென்னையில் நங்கநல்லூர் செல்லும் வழியில் உள்ள உள்ளக்கரம் என்னுமிடத்தில் விஜயகணபதி கோயில் கொண்டருள்கிறார். இங்கு விஜயகுமார சுவாமி, விஜயதுர்க்கை, விஜயமணிகண்டன், விஜயமாருதி என எல்லாமே விஜய என்னும் அடைமொழியுடன் வணங்கப்படுகின்றனர். இந்த ஆலயத்தில் தினந்தோறும் கணபதி ஹோமம் நடைபெறுவது சிறப்பு. பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்த போது வந்த அமுதத்தை தன்னை வணங்காததால் விநாயகர் மறைத்தார். தவறை உணர்ந்த தேவாசுரர்கள் அவரை வணங்க அமுதத்தை காட்டியருளிய விநாயகரை திருக்கடவூரில் கள்ளவாரண பிள்ளையார் என்னும் பெயரில் தரிசிக்கலாம். லிங்கம் போன்ற பான உருவமும் அதில் கணபதி உருவமும் கொண்ட வித்தியாசமான விநாயகரை தீவனூரில் பொய்யாமொழி விநாயகர் ஆலயத்தில் காணலாம். விழுது விடாத 3 ஆலமரங்கள் இத்தலத்தில் மும்மூர்த்திகளாக வணங்கப்படுகின்றன. திருப்பூவனம் திருத்தலத்தில் மந்திர விநாயகர், கற்பக விநாயகர், ஒட்டுக்கால் வெள்ளை விநாயகர் என 3 விநாயகப் பெருமான்கள் திருவருள் புரிகின்றனர். சுந்தரரும் சேரமான் பெருமானும் கைலை சென்றபோது ஔவையாரையும் உடன் வருமாறு அழைத்தனர். ஔவையார் கணபதி பூஜையை முடித்துவிட்டுதான் வருவேன் என கூறிவிட அவர்கள் முன்னே சென்றார்கள். ஆனால் கணபதி பெரிய விஸ்வரூபம் எடுத்து ஔவையை அவர்களுக்கு முன்பே கைலையில் சேர்த்தார். அந்த திருவடிவத்தை திருக்கோவிலூரில் பெரிய யானை கணபதி என்னும் பேரில் தரிசிக்கலாம். கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் ஆலயம் 15 ஆண்டுகள் திருப்பணி நடைபெற்றது. அப்போது திடீரென மன்னன் கணக்கு பிள்ளையிடம் சந்தேகப்பட்டு கணக்கு கேட்க கணக்கெழுதாத அவர் கணபதியிடம் புலம்ப கணபதி கணக்கு விவரங்களை துல்லியமாக அவனுக்கு அறிவித்தார். அந்த விநாயகர் கணக்கு விநாயகராக இன்றும் அருள் புரிகிறார்.